வருமே இங்க பாருன்ட்டு எப்ப பார்த்தாலும் ஐஸ்கிரீம் தின்றதுலே இருக்க. இது கலகல கசாட்டா இல்ல, கலகல கலாட்டா.
கலகல கலாட்டாவா?
கலகல கலாட்டா முட்டாள் மொழி நிகழ்ச்சி வாங்க பார்க்கலாம்.
காட்சி 1.
ஏமா விசாலம், விசாலம், இங்க வா.
என்னங்க என்னங்க? நான் இருங்க வரேன்.
உள்ள என்ன தான் பண்ணிட்டு இருக்கா?
காய்கறி நறுக்கிட்டு இருக்கேன்.
போ, காபி தண்ணி போட்டு வா போ.
காப்பி தண்ணி தானே இரு, கொண்டாந்து உன் தலையில ஊத்துறேன் இரு. இந்தாங்க காப்பி தண்ணி. ஏங்க
என்ன?
ஒத்தாசைக்கு ஒரு ஆள் வைங்களாங்க. எல்லா வேலையும் என்னாலே ஒரு ஆள் செய்ய முடியலங்க.
அதானே கால் பிடிக்கும் போதே பார்த்தேன் ஏதோ ஒண்ணு இருக்குன்னு. என்ன வேலை செஞ்சு கிழிக்கிறோம், உனக்கு ஒத்தாசைக்கு வேற ஆள் வேணுமா?
சாப்பாடு என்ன கூரையை பிச்சுட்டு அவங்க கொட்டுது, நான் ஆக்கி தானே போடுறேன், அப்புறம் என்ன?
ஆ, கொட்டும் கொட்டும் உனக்கு கூரையை பிரிச்சிங்கன்னு. போ, ஆள் வைக்கிறேன்.
சரிங்க.
உன் வேலை முடிஞ்சவனே காலை விட்டுட்டு போயிடுறது.
நீங்களே போ, நீங்க வந்து நானும் போறேன்.
அதான் போ போ. ஏமா விசாலம், வெளியே மணி அடிக்கிற சத்தம் கேக்குது பாரு, யாருன்னு போய் பாரு போ.
என்னங்க பக்கத்துல வேற கதவு இருக்கு, திறந்து பார்த்தா என்ன? குத்தகலாட்டம் உட்காந்துருக்கீங்க என்ன?
ஆமா, கணக்கு வழக்கெல்லாம் நீ தானே வந்து பாக்குற.
ஆமாமா, ஆனா ஒண்ணா இதை ஒண்ணு சொல்லிருங்க.
ஆமா
யாருப்பா நீங்க?
இல்லை ஐயா, வேலைக்கு ஆள் வேணும்னு கூப்பிட்டு வந்தாங்க, அதான் வந்திருக்கோம்.
ஐயா வா, அதை இருங்கப்பா, கேட்டு வந்துடுறேன். ஏங்க வேலைக்கு ஆள் வேணும், ஆள் கேட்டிருந்தீங்களாமே, ஆள் வந்துருக்காங்க, வர சொல்லட்டுமா?
ஆமா, வர சொல்லு போ.
நான் சொல்றேன் இருங்க. ஏப்பா ஒவ்வொரு ஆளா வரிசையா வாங்கப்பா.
ஐயா வணக்கங்க.
ஆ வணக்கம். அப்ப உன் பேர் என்னப்பா?
சுரேஷுங்க.
சுரேஷா. என்ன படிப்பு?
பிஏ வரைக்கும் படிச்சிருக்கீங்க.
பிஏ. என்ன பிஏ வரைக்கும் படிச்சுக்கிற? ரெண்டு எழுத்து வச்சுன்னு வேலைக்கு வந்துட்ட.
பிஏ எவ்வளோ பெரிய படிப்பு தெரியுமாங்க?
எவ்வளவு பெரிய படிப்பா இருந்தாலும் அது ரெண்டு எழுத்துடா. ஒன்னெல்லாம் வச்சுன்னு ஒண்ணும் பண்ண முடியாது போ, சீக்கிரம் போ.
இவங்ககிட்ட வேலைக்கு போய் பேசாம சாணி வாரிடலாம்.
அடுத்த ஆளை வர சொல்லுங்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், உன் பேர் என்னப்பா?
என் பேர் ரமேஷ் ஐயா.
ரமேஷா. என்ன படிப்பு?
SSLC ஐயா.
SSLC. இப்போதான் ரெண்டு எழுத்துல போன, அடுத்து நீ நாலு எழுத்தா?
ஐயா
நாலு எழுத்தெல்லாம் வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது போ. அவன் அவன் வேலைக்கு வந்துட்டானோ, ரெண்டு எழுத்து நாலு எழுத்து வச்சுக்கின்னு. அடுத்த ஆளை வர சொல்லுமா.
இதோ வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
ஏன்டா ஆடுற? ஆடாம நில்றா.
சரிங்க சரிங்க ஐயா.
உன் பேர் என்ன?
என் பேர் முனியன் ஐயா.
சனினா?
முனியன் ஐயா.
ஓ முனியனா. என்ன படிப்பு?
நான் 1ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன் ஐயா.
ஓ இன் ரா இம் வ கு இப்பு. பா, 8 எழுத்து, எவ்வளவு பெரிய படிப்பு. உன்னையே நான் வேலைக்கு வச்சுக்கிறேன்ப்பா. விசாலம், உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னங்க காய்கறி நறுக்கிட்டு இருக்கீங்க, சும்மா விசால விசாலன்னு கூட்டிட்டு இருக்காதீங்க. என்ன?
இவனை என்ன வேலைன்னு போய் காமி போ.
ஆ பாப்பா தம்பி,
துணியெல்லாம் நல்லா துவைச்சு போட சொல்லு.
ஏப்பா போய் துணியெல்லாம் நல்லா துவைச்சு போடு, ஜாமான் இருக்கு அதையும் கழுவிருப்பா. பாப்பா.
சரி.
காட்சி 2.
யாருப்பா அது?
நான் ஐயாவோட நண்பன் வந்திருக்கேன்.
நண்பனா? பேர் சொன்னாதான்ப்பா எனக்கு தெரியும்.
பேர் குமரன்.
குமரனா? சரி, அங்கேயே நில்லுங்க. ஐயா ஐயா ஐயா, எவனோ குமரனா உங்க நண்பனா உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காயா.
என்னடா ஐயா? என்னது எவனோ நண்பனா குமரனா? இனிமேலு அவன் எவ்வளவு பெரிய படி படிச்சவன் தெரியுமா? இனிமேல் இந்த வீட்டுல யாரா இருந்தாலும் மரியாதை கொடுத்துதான் பேசணும். மரியாதையே தெரியாம வேலைக்கு வந்துட்டடா. போ, இனிமேல் இந்த வீட்டுல யாரா இருந்தாலும் திருவோட அழைக்கணும், சரியா? திரு போடு போ.
சரிங்க ஐயா.
காட்சி 3.
அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா.
யாருப்பா அது?
அம்மா பின்ன உங்க வீட்டுக்கு அம்பானி அதானியா வருவான்?
பிச்சைக்காரனா? கொழுப்பு தான் உனக்கு.
ஐயா பசிக்குது ஐயா, சாப்பிட்டு 2 நாள் ஆகுது ஐயா.
நானும் தான் 2 நாள் ஆகுது சாப்பிட்டு. அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
சுட சுட பிரியாணி இருந்தா போடுங்க ஐயா.
ஓ, பிரியாணிலாம் இப்ப கேட்க ஆரம்பிச்சிங்க பிச்சைக்காரங்க. பழைய சோறு தான் இருக்கு, வேணா சொல்லு.
கொஞ்சோண்டு பாயாசமா ஊத்துங்க ஐயா, அப்படி ஓரமா இருந்து குடிச்சிட்டு போயிடுறேன்.
எனக்கே அவன் பாய்த்தம் தான் ஊத்துறான், எடுத்து ஊத்துட்டா?
வேணாம் ஐயா. ஓ, சரி பழைய சோறா தாங்க ஐயா.
அப்படி கேட்டு பழகு. வந்தோடனே பிரியாணிக்கு போறாரு இவரு. ஐயா ஐயா
என்னடா ஐயா ஐயா காது கிட்ட வந்தா ஐயா ஐயான்னு கத்துவா? சொல்லு.
ஐயா, உங்களை பார்க்கறதுக்காக திரு பிச்சைக்காரர் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
என்னது திரும்ப சொல்லு.
ஐயா, உங்களை பார்க்கறதுக்காக திரு பிச்சைக்காரர் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஆமாண்டா, திருவோடி அந்த திருப்போடு சொல்றா, வீட்டுல யாரையும் சொல்லாத. இனிமேல் நீ உன் வாயன் திருவே வர வேணாண்டா, போடா. இந்தாடா அந்த பிச்சைக்காரனுக்கு இதையாச்சும் போட்டு அனுப்பு, போ.
இதா போறையா. ஏய் வா, காலே யாரு இழுக்கிற?
சீக்கிரம் போ.
ஐயா போடுங்க ஐயா, 500 தரா. ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
50 ரூபா தான் இந்த காசு எனக்கு.
பிச்சை எடுப்பானா பெருமாள், அதை புடுங்கி திரும்ப அனுமான்ல கதையால இருக்குது.
பேசினல்ல, பழமொழி பேசினல்ல, இந்தா 10 ரூபா தான். ஐ வச்சிருக்கியா நீ?
ஏ ஐயா ஐயா வேணாம் ஐயா.
போ போ. எனக்கே அந்த ஆள் சம்பளம் தர மாட்டேங்கான், என்கிட்ட வந்து பிச்சை கேட்கிறேன்.
காட்சி 4.
ஐயோ ஐயோ, இவர் என்ன குழந்தை வரைக்கும் கிடக்குறாரு. ஐயா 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 ஐயா
என்னடா ஐயா ஐயா என்னடா
ஐயா, டன்னு வந்திருக்காரு, டன்னு வந்திருக்காரு.
என்னடா டன்னு டன்னு வந்தா எடுப்பா.
ஐயா டன்னு வந்திருக்காரு, யா டன்னு வந்திருக்காரு. ஐயா ஏந்திருங்க, டன்னு வந்திருக்காரு, டன்னு வந்திருக்காரு.
என்னடா டன்னு,
ஐயா டன்னு வந்திருக்காருயா.
என்னடா ஒன்னும் புரியல சொல்றது சொல்லு.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, திருதான் திருதான் திருதான்.
அட பாவி, அவன் திருடன்டா, என் வீட்டு பணத்தெல்லாம் திருடு போறான்டா.
அதான் ஏன் டன்னு?
என்னடா டன்னு?
நீங்க தான் சொன்னீங்க திருப்போட்டே கூப்பிடக்கூடாதுன்ட்டு, அதனால தான் திருப்போட்டே கூப்பிடல.
ஆமாடா, உன்கிட்ட சொன்ன பேர இருக்கிறத கேட்டி நான் தான் அடிச்சுக்கணும். போடா, உன்னால என் வீட்டு பணமே போச்சு, போய் புடுறா போடா சீக்கிரம்.
இந்த போறியா போறியா. ஐயோ ஐயா, அவன் அதுக்குள்ளே போயிட்டானே ஐயா.
ஆமா, அவன் போற வரைக்கும் வாயை பார்த்துன்னுட்டு இப்போ வந்து போயிட்டான்னு சொன்னேன். போடா, உன்னெல்லாம் வேலைக்கு வச்சு ஒண்ணுமே பண்ண முடியல, போ.
காட்சி 5.
ஏமா விசாலாச்சி, இங்க வா.
என்னங்க எனக்கு நண்டு குழம்பு கூடுங்க? நண்டு குழம்பு கொடுத்தா விசாலா விசாலான்னு என் பேரை எப்ப பார்த்தாலும் ஏல விட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா, உன் பேர் சொல்லி கூப்பிடுறது தானே பேர் வச்சுக்கிறாங்க.
அதுக்கு எப்ப பார்த்தாலும் விசாலா விசாலான்னு ஏல விட்டுட்டா இருக்குங்க.
போ, போய் இவனை வர சொல், முனியன.
ஆமா. அடே முனியா, உன்னை கவுண்டர் கூப்பிடுறாரு போ.
ஐயா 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 கூப்பிட்டீங்களா?
ஆமா, கொஞ்சம் ஐயா களைப்பா இருக்கு, ஒரு சோடா உடச்சு எடுத்துட்டு போ.
பெரிய வெட்டி முறிக்கிற வேலை பார்த்தாரு.
என்னது?
ஒண்ணும் இல்லையா, இதோ வாங்கினாரையா.
சீக்கிரம் போடா
இதோ போறேன் போறேன். சரிங்க சரிங்க, நீங்க படிங்க படிங்கய்யா படிங்கய்யா.
போடா.
Soda soda soda
நீங்க வாடா. சோடா எவ்வளவு?
சோடா ஒன்று 15 ரூபாப்பா.
15 ரூபாவா? 15 ரூபாலாம் இல்ல, 10 ரூபாய்க்கு தான்.
யாருக்கு சோடா?
யாருக்கும் தெரியாதா? நம்ம நாட்டாமையாக்கு தான்.
தெரியாது. இது குடோன் வச்சிருக்காரு பெரிய கவுண்டர் அவருக்கா?
ஆமா, அது வேற கவுண்டர் வேற கூப்பிடுவீங்க. பார்க்க 5வது 6வது படிக்கிற புள்ள மாதிரி இருக்காரு, அவர்லாம் கவுண்டர்ன்றீங்களா?
சரி சரி இந்தா,
சரி, இது ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
காசுலாம் வேணாம்.
நீ கேட்டாலும் தரமாட்டேன். அவன் போறதே எனக்கு பிச்சை, உனக்கு கொடுக்கணும் எச்ச. போ.
என் பொழப்ப கெடுக்குனே வராங்க பாரு.
ஆமா ஆமா, கெடுக்க வராங்க. ம்.
விசாலா,
ஐயோ ஐயா என்ன சொன்னாரு? சோடா உடச்சி எடுத்துன்னு வர சொன்னாரு. போய் உடனே உடைக்கணும்.
என்னங்க?
இங்க வா.
இருங்க வரேன்.
முனிய வந்துட்டானா போய் பாரு, போ, சீக்கிரம் போ.
இருங்க, தெருவாசல போய் பார்த்துட்டு வரேன். அடே முனியா, சீக்கிரம் வாடா, கவுண்டர் கத்துறாரு.
ஐயா ஆ இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன். ஐயா இந்தாங்க சோடா.
என்னடா சோடா? சோடா எங்கடா?
அதான் ஏன் இது?
இப்ப ஏதோ பாண்டிய பாடு.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன் 4 மாசம்.
இப்ப நான் அடிச்சா நீ தாங்க மாட்ட. ஏன் எடுத்து குத்திக்கிறதுக்கு சொல்றியா? சோடா எடுத்து வந்துறியா?
இல்லையா, நீங்க தானே சொன்னீங்க சோடா உடச்சி எடுத்துன்னு வந்துட்டு, அதனால தான் நானே போய் உடச்சி எடுத்துன்னு வரேன்.
ஆமா, இதுக்குன்னு கஷ்டப்பட்டு போய் உடச்சி எனக்கு குத்துறதுக்காக எடுத்துன்னு வர. போடா, நீனும் வந்துட்ட சோடாவும். இனிமேல் எதை எடுத்துன்னு வந்தாலும் மரியாதை தட்டுல வச்சு எடுத்துட்டா போ.
சரிங்க ஐயா. அப்ப சோடா?
ஏன் போடா சோடான்னு வந்துட்டான்னு இவனுங்களாம்.
காட்சி 6.
ஏமா விசாலாச்சி,
என்னங்க சும்மா விசாலாட்சி விசாலாட்சின்னு பேர் மேல பேரா கூப்பிட்டு இருக்கீங்க.
என்னத்தான் உள்ள பண்ணி நிக்கிற? நீங்க வந்தா தானே கூடாம இருக்க முடியும்.
ரெண்டு குழந்தை ரெண்டு குழந்தை நீங்க தானே சொன்னீங்க. ஏன் ரெண்டு குழந்தைய கூப்பிடுங்க? பேர் யாரும் விசாலாட்சி ரெண்டு குழந்தை.
சரி, முனியனை வர சொல்லு.
ஆமா. அடே முனியா, உன்னை திருப்பி அந்த கவுண்டர் கூப்பிடுறாரா, போடா.
ஐயா வேலையே இருக்காது உனக்கு, உனக்கும் புருஷனுக்கு வேலையே இருக்காது போல இருக்கு.
ஆமாடா போடா.
இரு போய் என்னன்னு கேக்குறேன். ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா.
என்னடா வர வர மரியாதை குறையுது.
அது ஒண்ணும் இல்லையா, உள்ள அடுப்பாங்கரையில ஒரு சுண்டலி ரொம்ப நேரமா ஆட்டம் காட்டிட்டு இருந்துச்சு.
ஆ இருக்கும், போய் ஷூவை தொடச்சி எடுத்துட்டு வா போ.
சரிங்கய்யா.
சீக்கிரம் போடா,
ஆ சரிங்க, இதோ போறேன் போறேன்.
சீக்கிரம் வாடா.
ஐயா தொடங்கிட்டாவில?
நீ தொடச்சதெல்லாம் போவோம் வா.
அதை வரேன் வரேன். ஐயா என்னங்கய்யா?
என்னடா இது?
ஐயா உங்களுக்கு வர வர கண்ணு தெரியாம போயிடுச்சு போல இருக்கு. ஷூயா?
என் ஷூன்றது எனக்கு தெரியாதா?
அப்புறம் எதுக்கு கேக்குறீங்க?
ஷூவை எதில் வச்சுடா எடுத்து வந்துக்கிறா?
அது கூட தெரியாம போயிடுச்சா? தட்டியா?
அது தட்டுன்னு எனக்கு தெரியாதா? ஷூவை யாராவது தட்டுல வச்சு எடுத்துட்டு வருவாங்க.
நீங்க தான் சொன்னீங்க இனி எது வச்சு எடுத்துன்னு வந்தா மரியாதையா தட்டுல வச்சு எடுத்துன்னு வா, தட்டுல வச்சு எடுத்துன்னு வான்ட்டு. அவர் தட்டுல வச்சு எடுத்துன்னு வந்தா மட்டும் ஏன் கோபப்படுறீங்க?
அதான் வர வர உனக்கு திமிரு ஏறி போச்சே. சரி போ, உன்கிட்ட ஷூ கேட்ட மாதிரி அதை எடுத்து நான் தான் அடிச்சுக்கணும்.
இந்தாங்கய்யா போட்டுக்கிறதுக்குயா?
ஏன் அடிச்சுக்கிறதுக்கா? ஆ போ.